மோடியை பார்த்து சூடு போட்டுக்கிட்ட சபாஷ் ஷெரீப்பை பார்த்து ஊரே இல்லை இல்லை நாடே விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கு. எல்லோரும் சபாஷ்னு சொல்லுவாங்கன்னு நினைச்சு செஞ்சிட்டார் போல. அதம்பூர் விமான தளத்தை அதகலம் பண்ணிட்டோம், விமான எதிர்ப்பு அமைப்பை தகர்த்துட்டோம் என்றெல்லாம் pakistan சொல்லி கொண்டிருக்க modi Adampur போனார். பிரம்மாண்டமாக நின்ற போர் விமானத்தின் முன் இராணுவ தலைவர்களுடன் கைகுலுக்கினார். வீரர்கள் மத்தியில் bharat mata ki jai கோஷம் எழுப்பினார்.
Bharat Mata ki, Bharat Mata ki, Bharat Mata ki.
S-400 பின்னணியில் காட்டி வீரர்களுடன் உரையாடினார். ஒரு வார்த்தை கூட பேசாமலேயே பாகிஸ்தானின் பொய்யை உலகறிய வைத்தார். modi எதற்காக அங்கு போனார் என்பதை கூட புரிந்து கொள்ள முடியாத சபாஸ் ஷெரீப்பும் போட்டிக்கு போட்டியா உடனடியாக ஒரு தற்காலிக செட்டப்பை உருவாக்கி அங்கு போய் நின்றுக்கிட்டு போஸ் கொடுத்தார். உலகை காரி உமிழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஓட்ட உடசல் டேங்கி மேலே ஏறி நின்றுக்கிட்டு பின்னணியில் ஒரு பேனரை வச்சுக்கிட்டு தொங்கி போன மூஞ்சியுடன் நிற்கும் இராணுவ வீரர்களுடன் இவர் நடத்திய copy cat stunt Charlie Chaplin காமெடியை மிஞ்சிய காமெடி.
இரும்பு சாமா ஐயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம், பல இரும்பு சாமா ஐயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம்.
ப்ரோ, புலி புலி தான், பூனை பூனை தான், புரிஞ்சுக்குங்க.